அங்க இருக்கிற தமிழர்களுக்கு நம்ம பண்ணி என்ன பண்ண போறோம்?
எவ்வளவு நாள் நடந்ததே பேசிட்டு இருப்பீங்க?
நான் கேக்குறேன், என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு சொல்லு. உன் வீட்டுல ஒருத்தன் ஒருத்தனை வீடு புகுந்து கொலை பண்ணா நீ எத்தனை நாளைக்கு பேச, எத்தனை நாளைக்கு கழிச்சு தூக்கி போட்டு போயிருவ சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன். நீ சொல்லு, அதுக்கு தகுந்த நானும் அது மாதிரி பண்றேன். இப்போ உன் அப்பா இருக்கான், உன் எல்லாருக்கும் அப்பா இருக்குல்ல, அப்பா அப்பா மூலமா தானே பிறந்த. உன் அப்பா இருப்பான், உன் அப்பனை வந்து ஒருத்தன் கொன்னுட்டான், நீ சொல்லு எத்தனை நாள்ல உங்க அப்பனை மறந்துட்டு போவான்னு நீ சொல்லு. உன் பொண்டாட்டிய ஒருத்தன் கற்பழிச்சிட்டான், எத்தனை நாள்ல நீ மறந்துட்டு விட்டுட்டு வருவ? உன் மகளை ஒருத்தன் கற்பழிச்சிட்டான், எவ்வளவு நாள்ல நீ விட்டுட்டு வருவ? நீ சொல்லு, அவ்வளவு நாள் நானும் விட்டுறேன். சொல்றா, எங்க கிட்ட சொல்றீல, நீ சொல்லு. என் பொண்ணை ஒருத்தன் கற்பழிச்சிட்டாங்க, நான் பாருங்க அஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கழுவி விட்டுட்டு நான் வாட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கேன், நீ சொல்றா. முடியாதுல்ல. இதுதான் இங்க பெரும் வாய் குசாம பேசுறானுங்க. குழந்தை, பச்சை குழந்தைய முதற்கொண்டு கொன்னு குமிச்சிருக்காண்டா அவன். எதனால கொன்னா நீ சொல்லு, எதனால கொன்னா? அவன் தமிழராக பிறந்தாங்கிற ஒரு காரணத்தை தவிர்த்து வேற என்ன காரணம்? அந்த குழந்தைய கொண்டிருக்கானே, அந்த குழந்தை ஒரு